மயிலாடு மாவட்டத்தில் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய வளங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியுடைய வாழ்வையும் பாதுகாக்கும் நோக்கோடு எங்களுடைய சாத்திய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு நூற்றி ஐந்தாவது நாள் இன்று கடக்கின்றது இந்த நூற்றி ஐந்தாவது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசுரைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசினால் கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால் எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கன்னியம்மன் நகர்வுக்கு வழங்கப்படுவதை நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில் எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும் செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா அது என்ன மண் என்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவல்களை உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக சொல்லிக் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நிறுத்துகிறோம் வெகு விரைவிலே அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம் எங்களுடைய நூற்றி ஐந்து நாட்கள் கடந்த இந்த போராட்டத்தின் காரணமாக அரசாங்கமும் என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் மக்களுடைய இந்த குரலுக்கு செவி ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த நடவடிக்கையை இதன் பிறகு எமது டிவியிலே இப்படியான நடவடிக்கைகள் நடைபெற மாட்டாது என்ற உறுதிமொழிக்கு விளங்க எங்களுடைய இந்த போராட்டம் இன்றைய தினத்திலே ஒரு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு கொண்டு இடைநிறுத்தப்படுகிறது அத்துடன் இந்த விடயங்களை அவதானிப்பதற்காக கண்காணிப்பதற்காக சகல சமூகங்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவையும் எமது மன்னார் மாவட்ட செயலாளர்களுடைய தலைமையிலே இப்படியான ஒரு குழுவை அமைத்து இந்த தீவினுடைய வளங்களையும் இந்த தீவு அழிந்து போவதை தடுப்பதற்கான விடயங்களையும் கண்காணிக்க வேண்டும் அதற்கான ஒரு குழுவை அமைத்து செயல்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மன்னார் மக்கள் சார்பாக சகல சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் இந்த நடவடிக்கையை எடுத்துக் கொண்டதற்காக எங்களுடைய அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்